நின்றுடா, கீழே விழுக மாட்டியா? எழுந்துச்சுக்கட. நல்ல வார்த்தை கேட்டு உன் தெய்வத்துக்காக தான்டா கேட்டு வந்திருக்க. உன் தெய்வத்தை பார்க்கணுமா? உன் தெய்வத்தை பிடிக்கணுமா? பார்ப்போம்மா, கூப்பிடுவோம்மா. யாரா அது? யாரா அந்த உடம்புல நிற்கிறது? கூப்பிட்ற காது கேட்கலையா இந்த கருப்பன்? இந்த கருப்பன் கூப்பிட்ற காது கேட்கலையா? டேய், யாரா நீ? யாரு கூப்பிட்ற காது கேட்கலையா? அந்த கருப்பன் கூப்பிட்ற காது கேட்கலையா? அதிகாரத்தோட கூப்பிட்ற இல்லை, காது கேட்கலையா உனக்கு? கூப்பிட்ற காது கேட்கலையா? வர்றதுக்கு அவ்வளோ பயமாடா? இந்த கருப்பன் கூப்பிட்ற உனக்கு காது கேட்கலையா? உண்மையிலேயே காது கேட்கலையா? இந்த குதிரையை பிடிக்கிற அப்புறம் ஏன் வர மாட்டேன்ற? இந்த குதிரையை பிடிச்சா ஓடி வர வேணாமா? இந்த கருப்பன் கூப்பிட்டா ஓடி வர வேணாமா? ஏன்டா வர்ற பயப்படுற? நின்றுக்க. உன் தெய்வத்திட்ட பேசி பார்த்தனா நின்றுக்க. இங்கே வா. உன் தெய்வத்திட்ட பேசினேன், உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தேன். உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தப்போ உன் தெய்வம் கட்டில் இருக்கான். உன் தெய்வம் இருக்க இடத்துல, உன் தெய்வம் இருக்க இடத்துல வார்த்தை கவனிக்கணும். சொல்கிற வார்த்தை புரியுதா? உன் உடம்புக்கு வந்திருக்கு, நான் கூப்பிட்டா வருது, உடம்பு சரீரத்தில் ஏறுது. கிட்டத்தட்ட நல்லா வார்த்தை கிட்ட இங்கே வரை ஏறிச்சுடா, சுருன்னு ஏறிச்சு உனக்கு. நான் பார்த்தேன் உன் தெய்வம் ஏறுனது. சொல்கிற வார்த்தை புரியுதுல? மறந்துடக்கூடாது. எங்கே வரையும்? இந்த இடத்துக்கு வரையும் ஏறிடுச்சு. சொல்கிற வார்த்தைக்குள்ள கண்ணை பிதுக்கிட்டு வந்துருந்துச்சுன்னா அவங்க யாரும் உடச்சிருக்கும். கண்ணை பிதுக்க மாட்டேன்ருச்சு. கண்ணை பிதுக்கிருந்துச்சுன்னா வெளியில் ஓடியாந்துருக்கும். சொல்கிற வார்த்தை புரியல. அப்போ என்னடா காரணம் அப்படின்னு கேட்டு பார்த்தேன். உன்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கும்போது, உன்கிட்ட பேசும்போதே நான் போய் உன் தெய்வத்திட்ட பேசுவேன். சொல்கிற வார்த்தைக்குள்ள பேசி பார்த்தா தெய்வம் இருக்க இடத்துலயே கட்டிருக்கான். அதாவது ஆலயம் இருக்க இடத்துல, உங்கள் தெய்வம் இருக்க இடத்துல எல்லாரும் சேர்ந்து மறைச்சு ஆளாளுக்கு போட்டி போட்டு அதை செஞ்சு வச்சிருந்தா அப்புறம் எப்படி அது வந்து விளங்கும்? சொல்கிற வார்த்தை புரியுதா? அதில் 4 பேருக்கு மேலே போட்டி இருக்குது அந்த தெய்வத்தில். சொல்கிற வார்த்தை புரியல. அதை நான் உடச்சி கொடுத்துறேன், சரி பண்ணி கொடுத்துறேன். முதல் அதை செய்வோம். ஆலயத்துக்கு போக முடியுமா? இந்தபடி உங்கள் ஆலயத்துக்கு உங்கள் தெய்வம் இருக்கிறது. சொல்கிற வார்த்தை புரியல. அங்கே போ, இந்த கனியை கொண்டு போ. உள்ளே எல்லாம் போவேன், சும்மா ஆலயத்துக்கு வெளியில் இருந்துக்க. உன் தெய்வத்தை நினச்சிக்க, உன் தெய்வத்தை கூப்பிட்டுக்க. உன் தெய்வம் அதாவது யார் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீ பண்ணுறவங்கள நீ தான் பார்க்கணும், நீ தான் தூக்கணும்னு சொல்லணும். சொல்கிற வார்த்தை புரியுதாடா? இப்போதைக்கு நின்றுக்க, நில்றா. இல்லைன்னா வந்தால் எனக்கு வாக்கு கொடுத்துட்டு போகணும். நான் கூப்பிட்டேன் வேகமா வரமாட்டேன்ற. இப்போ நான் உன் தெய்வம் இருக்கிற இடத்துல போய் சரி பண்ணுறான்னு சொன்னால் மட்டும் வேகமா எப்படி வர்ற? ஏன் வர்ற? ஏன்டா வர்ற? ஏன் வர்ற? எனக்கு பதில் சொல்லணும். ஒன்று வந்தா நீ முதல்ல யாரு, எதுக்கு வந்திருக்க, ஏன் வந்திருக்க? இந்த உடம்புல உண்மையிலேயே வர்றேன்னா நீ வந்து அப்போ சரியாகி கொடுக்கணும்ல. ஒன்று போய் விளையாடு, அடிச்சு தூக்கு, செய்கிறவனை தூக்கு. இவ்வளோ ரோசப்படுற, அடிச்சு தூக்க வேண்டியதானே. நான் அதை சரி பண்ணி கொடுக்குறேன், செஞ்சு கொடுக்குறேன், போய் தூக்கு. செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு இருக்க கட்டையை உடச்சி கொடுக்குறேன், செஞ்சு கொடுத்து தூக்கி கொடுக்குறேன். சரியாடா? முதல்ல இப்போ நான் சொல்கிறத காதில் முதல்ல வாங்கு. இந்த கனி கொடுத்துருக்கேன், ஆலயத்துக்கு போகணும். இதில் ஒரு சூடத்துக்கு உள்ளே போக வேணாம். அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையில இருந்துக்க. சொல்கிற வார்த்தை புரியல. இதில் ஒரு சூடத்தை ஏற்று உன் தெய்வத்தை நினச்சி நீ என்ன கேட்கணும்னாலும் கேட்டுக்க. சொல்கிற வார்த்தை புரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து நிற்கும். இந்த கனியில் நான் வருவேன். ஏன்னா உங்கள் தெய்வத்துக்கு காவலாக நிற்கிறவன்லாம் நான் தான். சொல்கிற வார்த்தை புரியல. நான் நிற்பேன், மறந்துடக்கூடாது.
இந்த கனியில் நின்று கூப்பிடும் போது வந்து நிற்கும். இதை நல்லா வேண்டிட்டு வலது சைடு 3 முறையும் இடது சைடு 3 முறை காட்டி முடிச்சுட்டு திரும்பி பார்க்காம கால் நசுக்கிட்டு திரும்பி பார்க்காம வந்துக்கிட்டே இரு. உன் தெய்வம் அங்கேயே உடஞ்சிரும், உன் பின்னாலே ஒடிஞ்சிரும். சொல்ற வார்த்தைக்குள்ள இப்போ இங்கே உனக்கு நான் கட்ட உடச்சி கொடுக்குறேன். உன் சரீரத்தில் வர்ற தெய்வத்துக்கு மண்டியிடு. நல்லா செஞ்சு வச்சுருக்காங்களா? தலையை குனிஞ்சுக்கோ. இதை எடுங்கய்யா. எழுச்சி எழுச்சிக்கிறாங்க, எழுச்சி. இந்தபடி இதை நல்லா வார்த்தை கேட்டுக்கணும்டா. அதாவது உடம்புல எந்த ஒரு குறையும் இல்லாமல், அதே போல் வீட்லேயும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல், அதே போல் வீட்டில் இருக்கவங்களுக்கு உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல் நல்ல வார்த்தை ஒரு இடத்துல வீட்டில் பிரச்சனை இருக்குது, அதே போல் ஒரு வருமானத்தை நம்பி ஏமாந்து போய் நிற்கிறாங்க, அதையும் நான் வாங்கி கொடுத்துறேன். அதே போல் கூட பிறந்த பிறப்புக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதையும் சரி பண்ணி கொடுத்துறேன். அது மட்டும் இல்லாமல் நல்ல வார்த்தை உன் தெய்வத்தை உனக்கு உட்கார வச்சு கொடுத்துறேன், உனக்கு வருமானத்தில் உட்கார வச்சு கொடுத்துறேன். மறந்துடக்கூடாது ரமணன். அதே போல் உன் தெய்வத்திட்ட இருக்க கட்டை உடச்சு கொடுத்துருக்கேன். சொல்கிற புரியல, நான் போய் சொல்லணும், நான் சொன்னதை செஞ்சிடணும். இப்போ நல்ல வார்த்தை இது உடலுக்காக கொடுத்துருக்கேன். இந்த கனி இதை சாப்பிடலாம் குடிக்கிறதுலாம் பயன்படுத்திக்கணும். இது ஓம் கூட இருக்கட்டும், தெய்வத்துக்காக மறந்துடக்கூடாது. இந்த தெய்வத்தை உனக்கு சமக்க உனக்கு அதிகாரத்தோட இந்த அப்பனும் கூட வந்து உன் வலதுல உட்காந்து இதை செஞ்சு கொடுக்குறேன். மறந்துடக்கூடாரா? மறந்துடக்கூடாரா? இந்தா இந்த விபூதியை எப்பவுமே உனக்கு தனியாக வச்சுக்க, உனக்கு தனியாக வச்சுக்க. இதை வீட்டில் இருக்க விபூதியோட போட்டு வச்சுக்க, மறந்துடக்கூடாது. அதே போல் எப்போ கூப்பிட்டாலும் உன் தெய்வம் இனிமேல் வரும். போயிட்டு வா.
வெளியில நானே ரெடி பண்ணுறேன்
போ, வரும், ஏற்படுத்தி கொடுக்குறேன்டாவா. போடா போடா.